என்னடா இவ்வளோ வேக வேகமாக நடக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? நம்ம திருப்போரூர் முருகர் கோயிலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். நாங்கள் கோயிலுக்கு கிட்ட போயிட்டோம். கோயிலாண்ட போனால் பன்னெண்டு மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க கோயிலுன்னு சொல்லிட்டாங்க. உடனே டப்புன்னு ஒரு தேங்காய் பையை வாங்கிட்டோம். வாங்கிட்டு உள்ளே போனாக்கா நெய் தீபம் அப்படியே அது ஒரு செட்டு வாங்கிட்டோம். அப்படியே முருகருக்கு தீபத்தை போட்டு போயிடலாம் அப்படின்னு வாங்கிட்டு தீபத்தை போட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்ற ஒரு சத்தத்தை விட்டு நல்லா தீபத்தை எரிய விட்டு நம்ம வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற ஒரு சத்தம் மறுபடியும் விட்டு மறுபடியும் உள்ளே நுழைஞ்சிட்டோம். உள்ளே நுழைஞ்சு எங்கே என்ட்ரன்ஸ் இருக்குதுன்னே எங்களுக்கு தெரியல. ஏன்னா முன்னாடிலாம் நாங்கள் அந்த கோயிலுக்கு போனதே இல்லை. ஃபஸ்ட் டைமாக போனால் நாங்கள் முருகரையே மூணு ரவுண்டு வந்துட்டோங்க. அப்பயும் வழி கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் ஒரு ஐயரை கேட்டோம், இந்த சைடு போங்க அங்கே வழி இருக்குன்னாங்க. இப்போ பாருங்கள் மறுபடியும் இன்னொரு சுற்று சுற்றுறோம். சுற்றிட்டு அப்புறம் வழியை கண்டுபிடிச்சிட்டோங்க. ஒரு வழியாக வழியை கண்டுபிடிச்சி உள்ளே போனோம். உள்ளே போய் உள்ளே போய் பார்த்தா அவ்வளோ கூட்டங்க. அப்பயே தான் போட்டிருந்தாங்க. இதுக்கப்புறம் கேமரா உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதோட ஃபோனை தூக்கி நாங்கள் பேக்கில் போட்டு பாய் சொல்லி வச்சுட்டோம். வெளியில் வந்துட்டோம். போய் மூலஸ்தானம்லாம் பார்த்துட்டு வெளியில் வர ஆரம்பிச்சிட்டோம். மறுபடியும் வெளியில் வந்துட்டு நம்ம முருகருக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அழகாக இருக்கிறார் பாருங்கள் சிலை. சூப்பராக இருக்குங்களா? திருப்போரூர் முருகர் கோவில். ஆறாம் இடத்துல இதுவும் ஒரு வீடுங்களாம். திருச்செந்தூர் கோயிலில் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த கோயிலில் கிடைக்குமா. அப்படியே மறுபடியும் ஒரு சுற்று சுற்றி அவர் எங்கள் வீட்டுக்காரர் எங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அவரையும் கூட கூட்டிகிட்டு அப்படியே நம்ம சாமியை கும்பிட்டுட்டு பைரவரை ஒரு கும்பிடு போட்டுட்டு அவர்கிட்டயே பேசி முடிச்சுட்டு வெளியில் வந்தால் சூப்பராக தேங்காய் கற்பூரம் உடைக்கிற இடம் வெளியில் இருக்குது. சரி அங்கே தேங்காய் உடைச்சிருவோம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் கற்பூரத்தை வச்சு உடைக்கிறார் உடைக்கிறார். இப்போ தான் உடச்சி முடித்தார். முடித்தாரா? இப்போ தான் தேங்காய் முடித்த உடனே அப்படியே மறுபடியும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு ஒரு கோஷம் விட்டுட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு குந்தி சாமியை கும்பிட்டா பின்னாடி வந்து டைம் ஆகிப்போச்சு, வெளியே போங்க போங்கங்கிறாங்க. அவசர அவசரமாக அந்த சாமியை கும்பிட்டேங்க. இன்றைக்கி கும்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் முருகரை அண்ணாந்து பார்த்து கும்பிட்டுட்டு ரெண்டு பேரும் கீழே விழுந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியில் வந்தால் நமக்கு பிடிச்ச பால் ஐஸு விடுவோமா வாங்கிட்டோம். அதையே சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு பார்த்தா பெரிய குளம் இருக்குங்க. குளத்துல வந்தோம். குளத்தை பார்த்தா மனசு இல்லை. கையை ஒரு அலம்பு அலம்பிட்டு சாப்பிட்ட ஐஸ் ஐஸ் சாப்பிட்ட கையை ஒரு அலம்பு அலம்பிட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தோம். வந்தாக்கா நடந்து வந்தாக்கா ஒரு அம்மா பிச்சை கேட்டு இருந்தது. அப்படியே அவங்களுக்கு ஒரு காசை போட்டுட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்து.